நல்லா கவனிங்க, யார் வேணா, கிறிஸ்தவர்கள் இன்க்ளூடிங், விசுவாசிகள் இன்க்ளூடிங், ஐஸ்வர்யவான்லிருந்து ஏழை வரைக்கும் நடுவில் இருக்கிற எல்லாரும் யார் வேணா அவங்களுக்கே தெரியாமல் பணத்தை கொண்டு போய் கடவுள் இருக்க இடத்துல வைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நாம் அப்படி செய்கிறோம், செஞ்சுருக்கோமா இல்லையான்னு சில டெஸ்ட்டு. ஒரு முக்கிய பிரின்சிபல் கொடுக்குற முதல்ல, உங்களுடைய உண்மையான கடவுள் யார் எதுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் யாரை எதை மற்ற எல்லாத்த விட நேசிக்கிறீங்க, நம்புறீங்க, சேவிக்கிறீங்க, அதுதான் உங்களுடைய உண்மையான கடவுள். What you love, trust and serve more than anything else is your real God. நம்ம எல்லாரும் இயேசு தான் நம்முடைய தேவன் சொல்லுவோம். ஆனால் நம்முடைய உண்மையான தெய்வம் யாருன்னா, உண்மையான கடவுள் யாருன்னா, ப்ராக்டிக்கல் கடவுள் யாருன்னா, ஃபங்க்ஷனல் கடவுள் யாருன்னா, நம்ம மற்றதை விட யாரை நேசிக்கிறோம், நம்புகிறோம், சேவிக்கிறோம், அதுதான் நம்முடைய உண்மையான கடவுள். இதுக்கு சில குறிப்பான டெஸ்ட் சொல்கிறேன். இந்த டெஸ்ட்டை வச்சு யார் வேணால் தங்களே சோதிச்சுக்கலாம், பணக்காரங்களிலிருந்து ஏழைகள் வரைக்கும் நடுவில் இருக்கிற எல்லாம். ஸோ இந்த பணத்தை வந்து கொண்டு போய் கடவுளுடைய ஸ்தானத்தில் வச்சவங்க எப்படி இருப்பாங்கன்னா, பணம் இருந்தால் சந்தோஷம், இல்லைன்னா சந்தோஷமே இல்லை. இது திரும்ப திரும்ப நடக்குதுன்னா, பணம் இருந்தால் சந்தோஷம், பணம் இல்லைன்னா சந்தோஷம் எல்லாம் போயிடுதுன்னா அப்போ என்னத்தை காண்பிக்குது? பணம் இருந்தால் சமாதானம், பணம் இல்லைன்னா சமாதானமே போயிடுச்சுன்னா என்னத்தை காண்பிக்குது? அவங்களுடைய சந்தோஷத்தின் சமாதானத்தின் ஊற்று காரணம் பணம். ஆனால் ஒரு கிறிஸ்தவனுக்கு சமாதானம் சந்தோஷம் அவர்கிட்டிருந்து வர வேண்டும். அப்போ பணத்தை தான் சார்ந்து இருக்குதுன்னா கடவுள் இருக்க வேண்டிய இடத்துல பணம் போயிட்டது போல தெரியுது. இந்த டெஸ்ட்லாம் கொஞ்சம் கூட்டி பார்க்கணும். இன்னொரு குறிப்பான சில டெஸ்ட் அப்படியே சொல்லிட்டு வரேன், கேளுங்க. பணம் இருக்கிறவர்கள் அவங்களுடைய வாழ்க்கையின் நம்பர் ஒன் கோல் வந்து அந்த இருக்கிற பணத்தை தக்க வச்சுக்கணும், எப்படி இழந்துடக்கூடாதுன்றது தான் அவங்க வாழ்க்கையின் நம்பர் ஒன் கோல்னா அவங்க பணத்தை கடவுள் மாதிரி ஆக்கிட்டாங்க. பணம் இல்லாதவர்கள் அவங்களுக்கு வாழ்க்கையில நம்பர் ஒன் கோல் எப்படியா பணத்தை சம்பாதிச்சிடணும்னு இருந்தா அவங்களும் பணத்தை கடவுளாக ஆக்கிட்டாங்க. ஐஸ்வர்யவானோ இல்லையோ இருக்கிறவங்க அது இழந்துடக்கூடாதுன்றது தான் நம்பர் ஒன் நினைக்கிறாங்க. அவங்க வந்து பணத்தை கடவுள் ஆக்கிட்டாங்க. இல்லாதவங்க வந்து எப்படியாவது அதை அடைஞ்சிடணும், எப்படியாவது அதை சம்பாதிச்சிடணும், அதுதான் அவங்க வாழ்க்கையினுடைய நம்பர் ஒன் கோல் தான். அவங்களும் பணத்தை கடவுளாக ஆக்கிட்டாங்க. பணம் இருந்தால் they feel secure, ஒரு பாதுகாப்பாக உணர்றாங்க. பணம் இருந்தால் ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறாங்க. இல்லைன்னா ஒரு நோ சென்ஸ் ஆஃப் செக்யூரிட்டி, கொஞ்சம் கூட ஒரு பத்திரமா இருக்கிறது போல ஒரு உணர்வே கிடையாது, பெரிய ஆபத்தில் இருக்கிற மாதிரி இருக்கு, கான்ஃபிடென்ஸே இல்லை. அதாவது கான்ஃபிடென்ஸ் என்பது பணத்தை சார்ந்து தான் இருக்குன்னா, அது இருந்தால் கான்ஃபிடென்ஸ், இல்லைன்னா கான்ஃபிடென்ஸ் இல்லைன்னா என்னத்தை காண்பிக்குது? நம்ம பணத்தை தான் நம்புகிறோம். ஏன்னா கான்ஃபிடென்ஸ் அங்கிருந்து தான் வருது. கர்த்தரை நம்ப வேண்டிய இடத்துல பணத்தை தான்.